நீங்க தனித்து விடப்பட்டிருக்குன்னு மட்டும் நினைக்காதங்க. அவர் தூதர்களை உங்களுக்காக வைத்திருக்கிறார். அவங்க உங்களை பாதுகாக்கிறவங்க மட்டுமல்ல, உங்களை பலப்படுத்துறவங்க. உங்களை அறியாதபடி ஒரு பலன் சில சமயத்துல வருதில்ல, கர்த்தர் தம்முடைய தூதர்களை வைத்து பலப்படுத்துகிறார். இன்றைக்கு நீங்க தனிமை உணர்வுல உள்ளத்துல வேதனையோட கலங்கி நிற்கிறீங்களா? உங்களோட தான் என் மகனே மகளே பயப்படாத, நீ தனித்து ஜெபித்தால் நீ தனிமையா இல்லை, என் தூதர்களை உனக்காக வைத்திருக்கிறேன்னு சொல்றார். அப்ப ஏன் சோர்ந்து போறீங்க? கர்த்தருடைய தூதன் என் கூட இருக்கிறான், ஆண்டவர் எனக்கு நியமித்திருக்கிறார், நான் தைரியமா இருப்பேன்னு சொல்லுங்க. அப்படி சொல்லுங்க, ஆண்டவரே என் மேல உமக்கு எவ்வளவு அன்பு, என்னை பலப்படுத்த தைரியப்படுத்த பாதுகாக்க தூதர்களுக்கு கட்டளையிட்டு என் கூடவே வைத்திருக்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.